கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். குடும்பத்தில் இருந்துக்கினே தனித்து வாழ்வது எப்படி? நான் பொண்டாட்டி கூட கூட இருந்து இருந்து என்ன ஆகிட்டேன், பொண்டாட்டி ஆகிட்டேன் அப்படின்னு தானே. அவ்வளோ மாதிரி லிப்டிக் பூசிக்கிறது, ஐப்ரோ ட்ரீட் பண்ணுறது, மீசெல்லாம் எடுத்துகிட்டு புடவை ஒன்று கட்டிக்கின்னு புடவை மேலேயே நைட்டி போட்டுன்னு போகிறது, இல்லை நைட்டி மட்டும் போட்டு ஆகிட்டேன். குடும்பத்தில் தானே இருந்தேன், கொண்டாடி தானே அவ்வளோ கூட ரொம்ப காலமாக உறவாடி தானே இருந்தேன், பொம்பளை மாதிரி ஆகிட்டேன். பாருங்க எவ்வளோ என்ன கேவலமாயிட்டேன்னா, ஊரில் இருக்கிறவங்களாம் சொல்லி சொல்லி நம்ம என்ன ஆகிட்டான், இந்த தனித்திரு தனித்திருன்னு சொன்னானுங்களா, இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா தனித்து இருக்க முடியாது போல இருக்குது, பொண்டாட்டியை கூட இருந்தான்னு நினச்சிங்கிறானுங்க. எவ்வளவு தான் ஒட்டினாலும் நீ யார் தான், தனி தான். அப்படியே பூசினா கூட சரி, என்ன பொண்டாட்டி தூக்கி மேலே போத்தினா உனக்கு குளிருனா என்னை எத்து போத்திக்கோ, ஆ மாமன் தொழில மச்சம் போல ஒட்டிக்கோ, அடடா அடடா அல்வா துண்டு இடுப்பு ஓ இடுப்பு அழகா பத்திக்குச்சி நெருப்பு, சலக்கு சலக்கு சரிகை சேலை. பொண்டாட்டிக்கு கொலுசு புதுசாக வாங்கணும், எனக்கும் ஒரு பேர் வாங்கி மாட்டிக்கலான்னு பார்க்குறேன். நீங்கள் சிரிக்காதீங்க, கேட்கவே கேட்டேன். அந்த புது கொலுசை என் காலில் மாற்றி கொஞ்சம் தளர்ந்த பேர் மாட்டிப்பேன்னு. இப்போ தான் தேகமலை புதுசாக கொலுசு கொடுத்தாரு. அவன் மறந்துட்டு கூட இருக்கலாம், சொல்லாம கூட இருக்கலாம். இவ்வளோ அன்பானவனான்னு கூட அவளுக்கு தெரியல. அது அது ரெண்டாவது விஷயம். என்ன பண்ணலாம் நான்பா புனர் போட்டு நான் இருக்குது டான்ஸ் ஆடி என்ன பண்ணலாம் ஆ அப்படின்னு பாடின. அழகு மயிலாட அபிநயங்கள் கூட சிலம்பொலியும் புலம்புவது கேள். ஏன்னா அவள் குழந்தை வரும்போதே நான் பண்ண டான்ஸ் ஆட்டுருவா. அப்புறம் டான்ஸ் கின்ஸ் ஆடினா கால் லூஸ் ஆகிடுன்ட்டு. தனித்திருக்கிறோமா ஒட்டினா வார மாதிரி ஆகிட்டுமா? தனித்து இருந்தால் கூட பொண்டாட்டி கூட வாடுறதுனால நான் பொண்டாட்டி மாதிரி ஆயிட்டேனா? ஏன் தோப்பிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனி மரம்தான். தனித்து வாழ்வது எப்படி ஒரு கேள்வியே தேவையில்லை. எங்கேயோ பச்சை புக்கு உன்னை ஆக்கிச்சே. என்ன மாதிரி இன்னொருத்தர் பேச முடியாது, என்ன மாதிரி ஒன்றுத்தர் பேச முடியாது. என்னுடைய சுருதி இருக்குது இல்லை, அது வேற. அதனால தான் இவர் பேசுகிறாருன்னு கேட்க முடியுது. தென்கச்சி கோ சாமிநாதன் ரேடியோவில் பேசுகிறாருன்னு இது தென்கச்சி கோ சாமிநாதன் சொல்ல வேண்டியதே இல்லை. அப்பப்போ சொல்லினே இருக்கிறாங்களா? இல்லை காதில் எங்கன்னா தனியாக ஓடுனுக்குதா தென்கச்சி கோ சாமிநாதன்ட்டு? வீடியோ பார்த்தா தான் ஓடின்னு இருக்கும். காதில் கேட்கும்போது எப்படி கண்டுபிடிச்சோம்? ஆ, தனித்துவம் என்பது ஒவ்வொரு தனி மனிதருக்கும் கொடுக்கப்பட்ட வரம். அதை எங்கே போய் வாழ்ந்தாலும் உங்களால் என்ன பண்ண முடியாது. பக்கா மார்க்கெட்டில் கூட உட்காந்து தியானம் பண்ணலாம். யார் மேலே கவனம் வச்சிருந்தா? ஆ, இதெல்லாம் சும்மா புழுவுறானுங்க. தனித்து இருக்க வேண்டியதே இல்லை. நீ தனித்த ஒன்று தான். ரெண்டு பேரும் சேர்ந்து வாழும் மனிதர் யாரும் சேர்ந்து போவதில்லை. ஆனால் ஒருத்தரோட ஒருத்தரே ஆமாம் பின்னி பணிஞ்சதுனால எந்த உண்டாயிடுச்சு உந்து எந்த ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியும். ஆ, பரிமாறிச்சுன்னா சும்மனா சொல்லு இருப்பானுங்க. மாற்ற முடியுமா என்ன?
எவ்வளோ ஓட்டினா குடும்பத்தில் ஒரே மாதிரி ஆகிட முடியும்? எல்லா அப்பனும் எல்லா புள்ளையும் ஒரே அறிவோட இருக்கிறானுங்க. அப்பன் கூட தான், அப்பனோட தான் புள்ளியே. அப்பனும் புள்ளையும் ஒரே அறிவோட இருக்கிறானுங்க. அப்பன் வேறு மாதிரி சிந்திக்கிறான், புள்ள என்ன பண்ணுறான்? நிறைய வீட்டுங்களில் ரெண்டு கட்சியில் இருப்பானுங்க வேறு வேறு இடத்துல. ஏன் ஒன்றா இல்லை? எல்லாரும் தனித்தனி தான். சரியா? கூட்டம் குடும்பத்தில் வாழ்கிறதுனால நீ என்ன இழக்க முடியாது உன் தனித்துவத்தை, சாத்தியமே இல்லை. என்னன்னா ஒத்து போக பார்ப்ப. அவளை மாதிரி நீ என்ன பண்ணுவ? சிந்திப்ப. அவளுக்கு மீன் குழம்பு பிடிக்காது, எனக்கும் மீன் குழம்பு பிடிக்காதுன்னுவ. அவனுக்கு கறி குழம்பு பிடிக்காது, எனக்கும் கறி குழம்பு பிடிக்காதுன்னுவ. என்ன சொல்கிறது? பாதியிலே போய் பிரதர் ஆகிடுவார், நீயும் சிஸ்டர் ஆகிடுவ. அப்போது பிரதர் ஆக முடியாது உன்னால். ஏன் அவர் பிரதர்னு நீ என்ன சொல்லு? வாங்க சிஸ்டர். அவர் வாங்க பிரதர்னு வரை நீங்கள் என்ன சொல்லுவீங்க? வாங்க சிஸ்டர். இப்படி தான் ஆக முடியுமே தவிர, இல்லைன்னா வெண்டைக்காய் வாழைக்காய் பச்சை மிளகா மாங்காய் ஏதோ ஒன்று சொல்லுவீங்க. ஆனாலும் இப்படி தான் உங்கள் ஸ்டைல் மாறாது, உங்கள் தனித்துவம் ஒன்றாவாது மாறாது. அதனால் குடும்பத்தில் தனித்து வாழ்வது எப்படின்னு தனியாக எதுவும் தெரிஞ்சுக்க வேணாம். உங்களை தற்காத்தீங்கனாவே நீங்கள் தனித்து வாழ்கிறவர் தான். யாருக்காகவும் யாரை இழக்கக்கூடாது, நீங்கள் உங்களை இழக்கக்கூடாது. மனைவிக்காகவோ இல்லை இது மகளுக்காகவோ மகனுக்காகவோ இல்லை கணவனுக்காகவோ மற்ற பிற உறவினர்களுக்காகவோ எங்கே மாறக்கூடாது. நான் என்னுடைய தனித்துவத்தை no never ever give up. இதான் நான், இதான் நான் படாப்பட்டு. ம் செக்கு மீது ஏறி நின்றால் சிங்கப்பூர் போகுமா? சேர்ந்தவர்க்கே சேவை செய்தால் பெண்ணின் தேவை தீருமா? முடியாது. பாடல் ஒரு கோடி செய்தேன் கேட்டவர்க்கு ஞானம் இல்லை. அந்த கேட்டவர் மனைவியாக இருக்கலாம், மகனாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், பார்ட்னராக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம். உன்னை புரிந்து கொள்ள இந்த உலகத்தில் உன்னை தவிர வேறொருவர் இருக்க முடியாமல் கூட போயிடலாம், இல்லை இருக்கலாம். அதெல்லாம் உங்கள் சொந்த பிரச்சனை. அதனால் குடும்பத்தில் எல்லாம் நிறைய சேர்த்துக்கோங்க, உறவுகள் நிறைய வச்சுங்க. அப்போ ஒன்று ஒன்று ஒரு ஒருத்தர் விரும்புவாங்க, அப்படி தானே? ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டால் பார்க்கறதுக்கு ஒரு ஆள், வேஷ்டி கட்டும்போது பார்க்கறதுக்கு ஒரு ஆள். அதனால் உனக்காக ஒரு முறை வேஷ்டி, அவங்களுக்காக ஒரு முறை ஜீன்ஸ் பேண்ட்டு. என்ன பண்ணுங்க, போட்டுன்னு போங்க. இருப்பதோ இருக்காள், என்ன பண்ண முடியும்? நான் என்ன செய்வேன்? வேஷ்டியும் ஜீன்ஸ் பேண்ட்டு கூட போட்டுங்க, டக்குன்னு பேண்ட்டை கட்டி காட்டுங்க. யார் வந்துட்டாங்கன்னா டக்குன்னு வேஷ்டி கட்டிங்க, இவ்வளோ தான். இப்போல்லாம் பெட்ஷீட்டு பிடிச்சின்னு கது உள்ள வரது ஒரு ரீல் வந்து நிற்குது அப்பப்போ. இவன் ரெண்டு பேரும் இட்டுன்னு வந்து மறைச்சான்னா அவன் நாலு பேர் இட்டுன்னு உள்ளே வந்துடுறா. பார்த்துக்கிறீங்களா? இதில் பார்த்து போய் கெட்டு போயிட்டு உள்ளே யாரோ இருக்கிறாங்க தேடி தேடி மடிச்சு பார்க்குறான் உணர்த்தி. இது மாதிரி தமாசு தமாசான உலகம் இது. என்ன ஒருவன் பேசினாலும், என்ன இந்த கூட்டத்தில் நீங்கள் ஒட்டி வருவான்னாலும், யாரை கூட நீங்கள் இசைந்து இணைந்து இருந்தாலும் உங்கள் தனித்துவம் எப்போதும் மாறாது. என்ன நீங்களாக விட்டு கொடுத்துட்ருப்பீங்க நிறைய விஷயத்த, உங்களை அறியாமலே உங்களை தெரியாமல் போயிட்டுருக்கும். அவ்வளோதானே தவிர தனித்து வாழ்தல் என்பது இயல்பானது. தனித்து வாழ்வது இயல்பானது. இல்லைன்னா இப்படி சொல்லியிருப்பானா, தாயும் புள்ளையும் ஆனாலும் வாயும் வயிறும் வேற. ஏன் அவரவர் அவரவர் பசி. உனக்காக நீ, எனக்காக நீ அழுதால் இயற்கையில் நடக்கும், உனக்காக உணவு உண்ண எப்படி நடக்கும், நமக்காக நம் கையில் கடமைகள் உண்டு, அதை நமக்காக நாமே செய்வது நன்று. நமக்காக நாம். உன் புரிதலை, உனக்கு புரிஞ்ச ஒரு விஷயத்தை பித்தியாருக்கு புரிய வைக்க முடியாது. உன்னை உன் மனைவியோ அல்லது கணவனோ புரிஞ்சிக்க மாட்டாங்க, தெரியாது. உன் மனம் யார் அறிவார்? அறிய மாட்டாங்க. அதனால் அது மாதிரி அக்கறை எடுத்துக்கூடாது. உங்கள் தனித்துவத்தை உங்களால் இழக்க முடியாது. ஆனால் தனித்து வாழ்வது எப்படின்னா ஃபைவ் டேஸ் கோர்ஸ்க்கு வந்துடணும். ஏன் அதில் தான் ஊக்கமாக இருக்குது எப்படி, நிமிர்ந்து நிற்கிறது எப்படி, ஊக்கமாக இருக்குது எப்படி, நிமிர்ந்து நிற்கிறது எப்படி, இதெல்லாம் சொல்லி தருவேன். அப்போ அதுனா ஆகும் ஆட்டோமேட்டிக்காக. நிமிர்ந்து நின்று ஊக்கமாக இருந்தியானா சரியா ஆகிடும், க்ளீனாக ஆகிடுவேன். பார்த்து பழகுறது எப்படி? அப்போ குடும்பத்தில் கூட பார்த்து பழகணும். பொண்டாட்டி கூட பக்குவமாக நடந்துக்கணும். ஆமாம், மாசத்துல மூணு நாலு அப்படித்தானே தூங்கணும் தனியாக. தூங்குறதுக்கு ஏன் தனியாக போவோம்? நான் ஒரே ஒரே ஆராய்ச்சியாளன் ஆகிட்டேன். மாதத்தில் மூணு நாள் அப்புறமா வளர்ந்து என்னவோ எல்லாம் தெரிஞ்ச பேர்தான். உங்களுக்கு தெரியலன்னா விட்டுருங்க, குடும்பத்தோடு பார்க்குறேன் சார் அப்படின்னு வர கமெண்ட் எழுதுறாங்க. நான் என்னமோ குடும்பத்தோடு பார்த்தாக்கா கெத்துடுற மாதிரி. ஏனிங்க இருந்தாலும் ஒரு நாள் தெரிஞ்சு தானே ஆகணும். ஒரு உண்மை. ஹாலிவுட் படம் பார்க்குறீங்க, நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்குறீங்க, நான் தான் உங்களுக்கு பிரச்சனை ஒவ்வொரு பாசுறேன். அது வேணும்னு தானே இதெல்லாம் வெறுப்பேற்றுறது. நம்ம வெறுப்பாகிற மாதிரி ஐடியாவே இல்லை. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.